வணக்கம் வியூவர்ஸ், ராஜா சார் இசையில் பகவத்கீதை பார்ட் 2க்குள்ளே நம்ம வந்திருக்கோம். பார்ட் 1ஐயும் ட்ரெய்லரையும் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இங்கே வரக்கூடிய வரிகளும் அதன் விளக்கங்களும் உங்களுக்கு புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. பார்ட் 1ஓட முடிவில் பீஷ்ம சிங்கநாதத்தை முழங்குகிறார். அதுக்கேற்ற மாதிரி பாண்டவர் சேனையிலையும் எல்லாரும் தத்தம் சங்குகளை எடுத்து முழங்க ஆரம்பிக்கிறாங்க. யுத்த பூமியை சங்கொலியால நிறைஞ்சிருக்கு. அது எவ்வளவு தூரம் இருக்குன்னா அரண்மனையில இருக்கிற அந்த திருதராஷ்டிரோட காதுகளுக்கும் அந்த சங்கொலி பீறிட்டு கொண்டு வருது.
திருதராஷ்டிர கூட்டத்தாரின் நெஞ்சையும் அவ்வொலி பிளந்ததே.
இதுக்கப்புறம் அர்ஜுனன் என்ன சொல்றான்னா, தனக்கு தேரோட்டியா அமர்ந்திருக்கிற கண்ணனை பார்த்து சொல்றான், எனக்கு இரண்டு படைகளுக்கு நடுவுல என்னுடைய தேரை கொண்டு வந்து நிறுத்து கண்ணா, என்னுடைய எதிரிகளுடைய முகங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு கடவுளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். பகவத்கீதையோடைய ஆரம்பத்துல இப்படிதான் கடவுள்கிட்ட நான் சொல்றதை நீ செய்ய, தேரை கொண்டு போய் முன்னாடி நிறுத்து அப்படின்னு அர்ஜுனன் சொல்ற மாதிரி தான் பகவத்கீதை ஆரம்பிக்குது. ஆனா பகவத்கீதையோடைய முடிவுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் ரொம்ப பணிவோட, கண்ணா நீ என்ன சொல்றியோ அதை சொல்லு, அதை படி நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பகவத்கீதை முடியுது. நம்ம வாழ்க்கையும் இப்படிதான். ஆரம்பத்துல நம்ம சொல்றதெல்லாம் கடவுள் கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய அனுபவங்கள், வலிகள், வேதனைகள், வாழ்க்கை பாதையை நம்ம கடந்து வரும்போது பிற்காலத்துல நடக்கிறபடி தான் நடக்கும். கடவுள் சித்தம் தான் எல்லாம், அதுபடி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். பிரபஞ்சத்தின் நெடிய இயக்கத்துல நம்ம ஒரு துரும்பு அப்படின்றத உணர்ந்து நம்ம பயணிக்கிறதா இருக்கும்.
மண்ணாள்பவனே, அம்புகள் பறந்து போர் துவங்கும் முன்னே மாருதி கொடியுடை அர்ஜுனன் கிருஷ்ணனை நோக்கி இவ்வாறுரைத்தான்.
இரண்டு சேனைக்கு இடையில் என் ரதத்தை நிறுத்து அச்சுதா. இந்த போர் தொடங்கும் முன் எவருடன் யுத்தம் செய்வது? போர் செய்ய விரும்பி நிற்போரை நான் காண வேண்டுமே. இந்த போரில் தீய மதி கொண்ட கௌரவர் விருப்பத்திற்காக கூடியிருக்கும் போர் வீரர்களை காணவே உளம் கொண்டேனே.
இரண்டு சேனைக்கு இடையில தேரை நிறுத்துன்னு அவன் சொல்லும்போது ராஜா சார் ஒரு பீட் போட்டிருக்காரு பாருங்க, அது எவ்வளவு நல்லா இருக்குல்ல. அந்த பீட் எல்லாரும் ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவன் சொன்ன மாதிரியே தேரை கொண்டு போய் கண்ணன் ரெண்டு சேனைக்கு நடுவுல நிறுத்துறான். அர்ஜுனன் எதிரிகளுடைய முகத்தை பார்க்கறான். அங்க நிக்கிறவங்க எல்லாருமே அவனுடைய தாத்தாக்கள், பாட்டனார்கள், வில்ல எப்படி பிடிக்கணும், அவனுக்கு அம்பை எப்படி விடணும்னு சொல்லி கொடுத்த குருமார்கள், நண்பர்கள், மாமன், மச்சான், அறிஞ்சவர்கள், தெரிஞ்சவர்கள், இவங்களெல்லாம் பார்த்தோன்னா அவனுடைய மனசுல குழப்பம் வருது. இவங்கெல்லாம் சாகணுமா, அதுவும் நான் தான் செய்யணுமா, அந்த பாவம்லாம் என்ன வராதா அப்படின்னு ஒரு சோகம் அவனை கவுது. அந்த சோகத்தை அழகா வயலின்ல காட்டியிருக்காரு நம்ம ராஜா சார்.
கூறினான். யுத்தம்
அவன் கண்ணனை பார்த்து என்ன சொல்றான்னா, என்னோட உடல் நடுங்குது, அங்கங்கள் எல்லாம் சோர்ந்து போகுது, வாய் வறண்டு போகுது, நா தழுதழுக்குது, காண்டீபம் நழுவுது, மெய் சிலிர்க்குது, ஒரு மாதிரி தகிக்குது, மனசுல குழப்பம் மட்டுமே இருக்கு, கேசவா அப்படின்னு கை கூப்புறான்.
கிருஷ்ண பரமாத்மா இரண்டு சேனைக்கு நடுவில் தேரை நிறுத்தினான். பீஷ்ம துரோணருக்கு எதிரில் அனைத்து அரசர் முன்னிலையில் கூடியிருக்கும் கௌரவரை காண்பாய் எனவே சொன்னார். பிறகு அங்கு பார்த்தனோ தகப்பனார், பாட்டனார், மாமனார், சகோதரன், புத்திரன், பேரன், ஆச்சாரியன், நண்பரை பார்த்தான். மாமனார்கள் நலம் விரும்பிகள் கூடியிருந்த உறவினர்களோடு பந்துக்கள் அனைவரையும் நோக்கிய குந்தி மகன் மேலான இரக்கத்துடன் சோகத்துடன் அர்ஜுனன் கூறினான். யுத்தம் செய்ய கூடியுள்ள உற்றார் உறவினரை நோக்குங்கால் அங்கங்கள் சோர்வடைகிறது, வாயும் வறண்டு போகிறது, சரீரமோ நடுங்குகிறது, மெய் சிலிர்ப்பும் உண்டாகிறது. காண்டீபம் கரம் நழுவ உடலெங்கும் தகித்திட தளர்ந்து நின்றது உடலே, குழம்பி போனது உள்ளமே. கேசவா கேளாயோ.
இப்போ அடுத்து வரக்கூடிய வரிகளுக்கான விளக்கம். அர்ஜுனன் மேலும் சிலவற்றை சொல்றான். எனக்கு சுத்தி முத்தி பார்த்தா ஒரே தீய சகுனங்கள் மட்டும்தான் தென்படுது. உற்றார் உறவினர்களை கொன்று அதனால வரக்கூடிய சுகம் வந்து ஒரு மேன்மையான செயலா? செல்வம், சுகபோகம், ராஜ்யம், இதுக்காக அவங்கள கொல்றது பாவ செயல் இல்லையா? அந்த பாவம் எல்லாம் என்னை வந்து அடையாதா அப்படின்னு கேட்கிறான். அது அவனுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி.
தீய சகுனங்கள் காண்கின்றே, உறவினரை கொல்வதால் மேன்மை ஏதும் காணவில்லை. வெற்றியையும் ராஜ்யத்தையும் சுகத்தையும் நான் விரும்பவில்லை. ராஜ்யத்தினாலும் போகத்தினாலும் வாழ்வதிலும் பயனென்ன கோவிந்தா?
ரெண்டாவது அவன் சொல்றது, இவ்வளோ பெரிய சேனை, கிட்டத்தட்ட பாதி உலகமே அங்க வந்திருக்கு, இதுல இவ்வளோ பேரை கொன்னா அங்க இருக்கிற எல்லாருமே ஆண்கள். அந்த ஆண்களுக்கு எல்லாருக்கும் வீட்டுல பெண்கள் இருப்பாங்கல்ல, ஒவ்வொரு ஆணுமே யாருக்கோ அப்பா, யாருக்கோ கணவன், யாருக்கோ அண்ணன் அப்படிதான் இருக்கிறான். ஸோ இத்தனை ஆண்கள் நம்ம கொன்னுட்டோம்னா அந்த பெண்களுடைய கதி என்ன ஆகுது? அந்த காலத்துல எல்லாம் வந்து போர்கள் நடக்கும் பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, ஜெயிச்ச சேனை வந்து தோத்த சேனையுடைய பெண்களை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அடிமைகளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கொடுமையான வாழ்க்கை தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அமையும். இவங்க அப்படி செய்யாட்டாலும் கூட அந்த பெண்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இனிமே கிடையாதுல்ல. அவங்கள சார்ந்த ஆண்கள் அத்தனை பேரும் இறந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி குடும்பமா அப்புறம் வாழ முடியும்? அப்ப குடும்ப நெறிகள் எல்லாமே கெட்டு போயிடும், அதுக்கு நான் காரணமா இருப்பேனே அப்படின்னு ரெண்டாவது பிரச்சனைய அர்ஜுனன் சொல்றான். மூன்றாவது சொல்றான், இதெல்லாம் பார்க்கும் பொழுது நான் ஆயுதத்தை கீழே போட்டுறேன், பேசாம அந்த கௌரவர்கள் அவங்க ஆயுதம் தாங்கி வந்து என்ன கொன்னா அது கூட எனக்கு ஓகே, அந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன் கண்ணா அப்படின்னு அவன் சொல்றான். சரி, இந்த குழப்பங்கள்லாம் ஏன் அர்ஜுனனுக்கு மட்டும் வருது? அதே சேனையில இருக்கக்கூடிய பீமனுக்கு அது வரவே இல்லை. அங்கேயே இருக்கிற கண்ணனுக்கு ஏன் இது தோணவே இல்லை? அவன் தெய்வம் இல்லையா கண்ணன்? மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்ற அந்த அர்ஜுனனுக்கு இருக்கிற அந்த இரக்கமும் கருணையும் தெய்வமா நம்ம வழிபடுற கண்ணனுக்கு ஏன் வரல? முதல்ல பீமனுக்கு ஏன் வரலன்னா, பீமன் என்பவன் ஒரு மிருகம், அவனால சிந்திக்க முடியாது, அவனுக்கு யுத்த வெறி மட்டும்தான் இருக்கு, போட்டா அடிச்சிடணும், தப்பு பண்ணா அடிச்சு கொண்டுடணும், அவ்வளவுதான் அவனுக்கு இருக்கு. விலங்குகளுக்கு அப்படிதானே, விலங்குகளுக்கு வந்து இந்த மாதிரி குழப்பம் உணர்ச்சிகள் அதெல்லாம் இருக்குமா? ஒரு இடத்துல கொல்லணும் அப்படின்னு வந்துட்டு அது கொன்னுட்டு போயிடும். இரைக்காக ஒரு இன்னொரு உயிரை கொல்லணும்னா அது கொன்னுரும், அது கொன்னதுக்கு அப்புறம் வருத்தமும் படாது. கடவுள் நிலைன்னு ஒண்ணு இருக்கு. கடவுள் நிலையில இருப்பவன் எல்லாத்துக்குமே சாட்சியா இருக்கான். கடவுள் என்பவன் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு சீஃப் டாக்டர் மாதிரி. அங்க வர ஒவ்வொரு பேஷண்ட் செத்து போறதுக்கும் அந்த சீஃப் டாக்டர் அழமாட்டான் இல்லையா? ஏன்னா நல்லா நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, நிறைய பேர் செத்து போவாங்க, சில பேர் பொழைச்சு போவாங்க. இது டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் தான் அந்த டாக்டர். அதே மாதிரி நிலையில தான் கடவுள் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த உலக இயக்கத்துல ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப், அவ்வளவுதான். சில உயிர்கள் சாகும், சில உயிர்கள் வாழும். இதை ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் கடவுள். இந்த மிருகத்துக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கிறது தான் மனிதன். அர்ஜுனன் கிட்டத்தட்ட நம்மள மாதிரி. மனிதன் யாரு? மிருகமும் கடவுளும் சேர்ந்ததுதான் மனிதன். மிருகம் பாதி கடவுள் பாதி சேர்ந்தது மனிதன் சொல்றோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலையில தான் அர்ஜுனன் இருக்கான். அவன் வந்து எல்லாரையும் கொல்லணுன்ற அந்த மிருக வெறியோட வந்தான். எல்லாரையும் பார்த்தோன்னா அவன் மனசுல இரக்கமும் அதோட சேர்ந்து குழப்பமும் வருது. அவன் கடவுள் நிலைக்கும் மிருக நிலைக்கும் இடையில அல்லாடிட்டு இருக்கிற அந்த மனிதனா இருக்கான். இப்போ இந்த மனிதனாகிய அர்ஜுனன் அவன் ரொம்ப நல்லவனா இருக்கானே, அவனுக்கு இருக்கிற இரக்கம் கூட கண்ணனுக்கு இல்லையே. அவன் யாரையும் கொல்ல வேண்டாம், எனக்கு ராஜ்யமே வேண்டாம், இதுக்கு நான் பிச்சை எடுத்தே பொழைச்சிக்கிறேன், இவங்க வந்து என்னை கொன்னா கூட எனக்கு ஓகேன்னு தானே சொல்றான். இப்படிப்பட்ட ஒரு நல்லவனையா கண்ணனாகிய கடவுள் போருக்கு தூண்டுறான், எல்லாரையும் கொல்லுன்னு ஆணையிடுறான், கண்ணன் தானே கெட்டவன் அப்படின்னு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றும். இது ஒரு குற்றச்சாட்டா கூட நிறைய பேர் சொல்றாங்க. அதாவது போர் வேண்டாம், ரத்த வெறி வேண்டாம்னு சொல்றவன போர்ல ஈடுபடுத்தினவன் தான் கண்ணன் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்கிறோம். கண்ணன் அதுக்கு கொடுக்கிற பதில் என்ன என்பதுதான் பகவத்கீதையுடைய நுணுக்கம். அதாவது இந்த மனித வாழ்வுல நம்ம குழப்பமா மனிதர்கள் வந்து இதை செய்யணுமா அதை செய்யணுமா அப்படின்னு தெரியாம குழம்பி நிற்கும் பொழுது ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக பகவத்கீதை இருப்பதற்கான காரணம் வந்து இந்த நுணுக்கத்தை அது விளக்குவதுதான்.
எவரவர்க்கென்று நாமெல்லாம் ராஜ சுகபோகம் விழைந்தோமோ அவர்கள் செல்வமும் வாழ்வும் துறந்து போர்க்களத்தில் நிற்கின்றார். ஆச்சாரியர் தந்தை மகன்கள், அம்மான்கள் பாட்டன்மார்கள், மாமனார் பேரன் மைத்துனர்கள், அவ்விதமே உறவினர்களும் என்னை அவர்கள் கொன்றாலும் நான் கொல்லேன் மதுசூதனா. மூவுலகாளவும் கொல்லாத நான் இம்மண்ணுக்காக கொல்வேனா? இவர்களை கொல்வதால் நமக்கு மகிழ்ச்சி உண்டா ஜனார்த்தனா? பஞ்சமா பாதகரை கொல்வதால் பாவம்தான் நம்மை வந்தடையும். கௌரவர் மற்றும் நம் உறவினர் இவர்களை நாம் கொல்லத்தகுமோ? சுற்றத்தாரை கொன்று எப்படி சுகம் அடைவோம் மாதவா? பேராசையில் மூழ்கிய மனம் வம்ச அழிவின் தோஷத்தையும் நண்பருக்குச் செய்யும் துரோகத்தின் பாதகத்தையும் அறியாவிடினும் இவை அனைத்தையும் தெளிவாய் அறிந்துள்ள நான் பாவத்திலிருந்து பின்வாங்க வேண்டுமல்லவா ஜனார்த்தனா? சனாதன குடும்ப நெறிகளை அழிப்பதால் தர்மங்கள் அழியுமே. தர்மங்கள் அழிவதனால் அதர்மங்கள் சூழ்ந்திடுமே. அதர்மம் மிகுவதால் பெண்கள் பாதிப்படைவார். பெண்கள் பாதிக்கப்படுவதால் வாழ்வியல் குழம்பும் வார்ஷ்ணேயா. அதனால் நம் முன்னோர்கள் அன்னம் நீரின்றி வீழ்வாரே. வாழ்வியலை அழித்தவர் நரகமே அடைந்திடுவர். வம்சங்களை கெடுக்கின்ற தீயோர்தம் தீச்செயலால் நிலைத்த சடங்கு சம்பிரதாயம் யாவும் கெட்டழியுமே.
குடும்ப நெறி தவறுகிற மனிதரெல்லாம் நரகத்தில் நெடுங்காலம் வசிப்பதை கேட்டதுண்டு ஜனார்த்தனா. பெரும் பாவம் செய்ய முனைந்தோம் ஐயோ என்ன சொல்வது? ராஜசுகத்திற்கு ஆசைப்பட்டு சொந்தங்களை கொல்ல துணிந்தோமே. நான் ஆயுதம் இன்றி போரிடாமல் கௌரவர்கள் ஆயுதம் தாங்கியே வந்து என்னை கொன்றாலும் எனக்கதுவே நன்மை தரும்.
இப்படிப்பட்ட குழப்ப மனநிலையில இருக்கிறது அர்ஜுனனா இருக்கலாம், இல்ல நம்மளா கூட இருக்கலாம். அதுக்கு கடவுளின் பதில் என்ன என்பதுதான் பகவத்கீதை. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை ராஜா சாருடைய ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பயணிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா.